கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் 16ஆம் சங்கீதம், அதில் 8ஆம் வசனம். சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, நீங்கள் அசைக்கப்பட போவதில்லை, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. இன்றைய தினம் தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுப்பது என்னவென்றால், நீங்கள் அசைக்கப்பட போவது இல்லை. வருடத்தின் இரண்டாவது நாளில் இருக்கும். நேற்றைய தினம் பார்த்தோம். நேற்றைய தினம் ஒரு அருமையான வார்த்தையை பார்த்தோம். நான் உனக்கு முன் சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அதே போல தான் தேவன் என்ன சொல்றார், எதுக்காகனா நீங்கள் அசைக்கப்படாமல் இருப்பதற்காக தேவன் உங்க முன்னால் செல்கிறேன் என்று தேவன் சொன்னார். இன்றைய தினம் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கிறார். ஆனால் இதில் ஒரு ரெண்டு பகுதியாக பார்க்கலாம் இந்த வசனத்தை. முதல் பகுதி, அப்புறம் ரெண்டாவது பகுதி. முதல் பகுதியில் என்ன சொல்கிறார் தாவீது ராஜானா, நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நம்ம அதுக்கு தயாராக இருக்கிறோமா? எத்தனை வருடங்கள் எப்படி இருந்தோன்றதை பற்றி கவலை கிடையாது. இந்த புதிய வருடத்தில் புதிய ஆரம்பம் வேண்டும், நமக்கு ஒரு புதிய துவக்கம் வேண்டும். தேவன் நம்மளா நன்மையால் முடிசூட்ட வல்லவராக இருக்கிறார், அதுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதெல்லாம் எப்போ நடக்கும்னா, நம்ம எப்பொழுதும் தேவனை கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது, கர்த்தர் நமக்கு முன்பாக இருக்கும் பொழுது நமக்காக யுத்தம் செய்கிறவராக இருப்பார், நம்ம வழிகளை செவ்வைப்படுத்துகிறார் இருப்பார், கோணலான காரியங்களை செவ்வைப்படுத்தும் தேவனாக இருப்பார். நம்ம கர்த்தர் முன்னால் இருக்கிறார். புதிய ஏற்பாடு சத்தியத்தில் வாழ்றோம். நம்ம கர்த்தர் நமக்கு முன்பாகவே இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம உண்மையிலே அதை விசுவாசிக்கிறோமா? நம்ம வாய்களில் அறிக்கை அடிக்கிறோமா? அப்ப அறிக்கையிட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். தாவீது ராஜா அழகா சொல்றார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. அப்ப தேவன் இந்த சங்கீதங்கள், நிறைய சங்கீதங்கள் அவர் பாடும்போது பார்த்தீங்கன்னா, அவர் எதிராளிகளால் விரட்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கும் போது சங்கீதம் பாடினாரு. வனாந்தரத்துல ஆடுகள் மேய்த்து கொண்டிருக்கும் போது பாடின சங்கீதங்கள் நிறைய. தாவீது ராஜா போல உயிருக்கு பயந்து ஓடினது ஒரு ராஜாக்கள் வேதாகமத்தில் பார்க்கவே முடியாது. எல்லா இடத்துலையும் அவருக்கு போராட்டம், மகனால போராட்டம், சவுல்னால போராட்டம், அக்கம் பக்கத்து ராஜாக்கள்னால போராட்டம், சொந்த ஜனங்கள் அவரை கல்லறிகிறதுக்கு ரெடியானாங்க. அவர் எப்பொழுதுமே ஓடிக்கொண்டே இருந்த ஒரு மனிதர் அவரு. ஆனாலும் தேவன் எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் தேவன் அதை அதி அற்புதமாக அவர் பாதுகாத்தார். ஒருவேளை தாவீது ராஜா மாதிரி நம்ம ஓட தேவையில்லை. ஏன்னா தேவ ரத்தம் நம்ம மேல சிந்தப்பட்டிருக்கிறது, ஆட்டுக்குட்டியான ரத்தம் நம்ம மேல சிந்தப்பட்டிருக்கிறது. ஆனா நம்ம ஒன்னே ஒண்ணு, தேவனை எப்பொழுதும் நம்ம முன்பாக வைத்திருப்பதற்கு ஆயத்தமாவோம். அப்படி ஆயத்தமாகி தேவன் நமக்கு முன்பாகவே இருந்தார்னா நாம் அசைக்கப்படுவதில்லை. தேவனுடைய விருப்பம் தான், நம்ம அசைக்கப்படக்கூடாது. ஆனா கர்த்தரை முன்பாக வைத்திருப்பதற்காக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமேன். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, தாவீது ராஜா சொன்னது போல நாங்களும் சொல்கிறோம் ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எங்களுக்கு முன்பாக இருக்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களை நோக்கி வரும் போராட்டங்கள், கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் நீர் முன்னின்று அதை சரிப்படுத்துவேன் என்று சொன்ன மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் கர்த்தராகிய நீர் அவர்கள் முன்பாக இருப்பதை உணர்ந்து அந்த அனுபவத்துக்குள் அவர்களை வழிநடத்தும் அப்பா. அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாக வாழ உதவி செய்யும் ஆண்டவரே. அவர் தனிமையில் இருக்கும்பொழுது, குடும்பத்தில் இருக்கும் பொழுதும் தகப்பனே, நீர் அவர்கள் முன்பாக இருந்தவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றியுள்ள வாழ்க்கையை வாழ உதவி செய்யும் ஆண்டவரே. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.